அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறோ போரு ஃபென்ஸு சர்வீஸ் எதுவும் கிடையாது, காலி நிலம். மேலும் இந்த நிலத்தோட நிறை குறை என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல பார்த்துலாம். நிறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 330 அடி வருது. அது போக பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து பண்ணைகள் இருக்குது. அதாவது ஒரு பக்கம் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணைகள்லாம் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து வீடும் கட்டி அங்கே குடியிருப்புகளும் இருக்குது. சர்வீஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப தோதுவான நிலம். நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து ஒரு 350 அடி வரைக்கும் போட்டுட்டிங்க அப்படின்னா தேவையான வருஷம் ஃபுல்லாக வற்றாத நீர் நமக்கு கிடச்சிட்ருக்கும். மேலும் நிலத்துக்கு வந்து உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நபர்கள் வர்றாங்க. ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டு. ஒரு சென்ட்டின் விலை 5500, ஏக்கரின் விலை 5,50,000. போக்குவரத்துலேருந்து எல்லா விதத்துலேயும் சௌகரியமான இந்த நிலத்தில் ஒரே ஒரு குறை மட்டும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா ஹை டென்ஷன் பவர் லைன் வந்து நம்ம லைன் மேலே வந்து கிராஸ் ஆகுது. அது மட்டும்தான் குறை. அதனால தான் விலையும் வந்து இந்த சௌகரியத்தில் நமக்கு கிடைக்கிது. நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலிக்கும் கோயில்பட்டிக்கும் இடையில் இருக்கக்கூடிய கயத்தாறுலேருந்து கிழக்கு பக்கமாக 13 கிலோமீட்டரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் தயவுசெய்து கேட்க வேண்டாம். மேலும் இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.